அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எந்த ராசி அதிகமாக வருதோ, எந்தெந்த ராசிலாம் வருதோ அந்த ராசியோட பலன்களாக, அதாவது குணாதிசயங்கள், பிரச்சனைகள் என்ன மாற்றணும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ராசிகளே வரலைன்னா அப்படியே கேஷுவலாக விட்டுட்டு நான் வெறும் பஞ்சாங்கத்தையும் ராசி பலனையும் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதிமூணாம் தேதி. இன்றைக்கி வியாழக்கிழமை, சுப முகூர்த்த நாள், பிரதோஷம் வேறு இருக்குது. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா துவாதசி திதி காலையில் ஆறு இருபத்தி ரெண்டோட முடியுது. அதுக்கு பிறகு வந்து திரியோதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரம் காலையில் ஏழு முப்பத்தைந்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சுவாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க அமிர்த யோகமாக இருக்குது. சந்திராஷ்டமம் பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசிக்கு இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி பதினாலு நிமிடத்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஐந்து முப்பத்தொம்போதுக்கும் இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் ப ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை இருக்குது. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பகல் பன்னெண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி அமிர்த யோகம் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு உகந்த ஒரு நாளாக தான் இருக்குது. நாள் முழுக்க நல்ல ஒரு நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி வந்து சாந்தி முகூர்த்தம் செய்யலாம், புதுமனை புகுதல், கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, பூணூல் கல்யாணம் பண்ணலாம், பதவி ஏற்க, பயிர் தொழில் செய்ய, புது வீடு புக, திருமணம் செய்கிறதுக்கு, வாஸ்து பூஜை மாதிரி இடத்துக்கான வழிபாடு செய்கிறது, மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறது, மீடியாவில் நல்ல ஒரு ஆரம்பம் ஏற்படுத்துறது, நவகிரகத்துக்கு உண்டான வழிபாடுகள் செய்யறதுக்கு உகந்த நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். இதே திரியோதசி திதியில் என்னெல்லாம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நிலைச்சிருக்கக்கூடிய, அதாவது சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களான திருமணம், குழந்தை பாக்கியம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்யறதுக்கும், சில ஆடல், நகை, வண்டி செய்கிறது, வண்டி ஓட்டுறது, எழுதுதல் ஆகிய கலைகளையும் கற்றுக்கிறதுக்கு உகந்த திதியாக தான் இந்த துவாதசி திரியோதசி திதி இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு சந்தோஷம், ரிஷப ராசிக்கு வரவு, மிதுன ராசிக்கு முயற்சி, கடக ராசிக்கு உயர்வு, சிம்ம ராசிக்கு நன்மை, கன்னி ராசிக்கு வரவு, துலாம் ராசிக்கு வெற்றி, விருச்சிக ராசிக்கு சுகம், தனுசு ராசிக்கு பிரயாணம், மகர ராசிக்கு பெருமை, கும்ப ராசிக்கு நற்செய்தி, மீன ராசிக்கு மரியாதை.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து புதிய வளர்ச்சி, புதிய லெவல் ஆஃப் டெவலப்மெண்ட்டை இன்றைக்கி நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. உங்கள்கிட்ட இருக்கிற முறையான திட்டமிட்டு தொழில் சார்ந்த அணுகுமுறையும், நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள், செயல்களில் நல்ல ஒரு வளர்ச்சியும் வெற்றியும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாள் உங்களுக்கு சுறுசுறுப்பாக போகிற மாதிரி இருக்கும். சீக்கிரமாக முடிகிற மாதிரி இருக்கும். செய்யக்கூடிய காரியங்களில் சந்தோஷமும் திருப்தியும் நல்லாவே இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் இருக்குது. உறவினர்கள் வருகை குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் லாபம் ரெட்டிப்பாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாமே நல்ல குடும்பத்தாரோட ஆதரவும் உதவியும் நல்லா இருக்குது. நண்பர்கள் கூட சந்தோஷமான தருணங்கள் இருக்குது. துணக்கூடவும் இன்றைக்கி நாள் இனிமையாக போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் நல்ல ஒரு உங்களோட சுறுசுறுப்பான செயல்பாடு மூலிமா பணியில் பேரும் புகழும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் செய்கிற செயல்பாடான திட்டமிட்ட செயல்பாடு வெற்றிகளும் புதிய வாய்ப்புகளும் தேடி வர அமைப்பாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட நேர்மையான அணுகுமுறை, ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல், அந்யோன்யம் நல்லாவே இருக்குது. சந்தோஷமான இனிமையான தருணங்களை அனுபவிக்க இந்த நாள் உகந்ததாக இருக்குது. ஜாலியாக வெளியில் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு சிறப்பாக இருக்கும். சேமிப்பை உயர்த்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட தரத்தை உயர்த்துற மாதிரி, அதாவது நிதி நிலைமையில் தரம் உயர்த்துற மாதிரி இன்றைக்கி சில சூழ்நிலைகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த குறைபாடும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு இன்றைக்கி தரமை உயர்த்து தரம் எல்லா வகையிலையும் தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சிறப்பான நாளாக அமையும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. சில நல்லதும் இருக்குது, சிலது பிரச்சனைகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. சாதகமான பலனும் இருக்குது, பாதகமும் இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட இலக்கை நோக்கி முயற்சி செய்கிற மாதிரி இருக்குது. அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் தர மாதிரி முடிவுகள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது நல்லது. நண்பர்களோட ஆதரவும் உங்களோட திட்டமிட்ட செயல்பாடும் பல விஷயங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் முயற்சிகளில் சாதகமான பலனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. வியாபாரத்துலேயும் லாபம் அதிகமாகக்கூடிய நாளாக இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு கடின உழைப்பு இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வெற்றி நல்லாவே இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட மனசு விட்டு திருப்தியாக பேசக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. திட்டமிட்ட செயல்பாடு உங்களோட வேலைகளை நேரத்தில் செய்கிற உதவியாக, நேரத்தில் முடிக்கிற மாதிரி உதவியாக இருக்குது. சாதகமான நல்ல பேரும் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மையான முறையில் உணர்வுகளை வெளிப்படுத்தி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்துறதுக்கு உதவி பயன்படுத்திக்கிறது நல்லது. இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. திருப்திகரமான நிலை உங்களோட பணத்தில் சேமிப்பில் இருக்குது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். கவலை இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட ஆற்றல் நிறைஞ்சு இருக்குது. ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். எந்த குறைபாடும் இல்லாமல் நாளை சரியாக கரெக்டாக உங்களோட எதிர்காலத்துக்காக பயன்படுத்திக்கங்க. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு ஆற்றல் மிக்க துடிப்பான ஒரு நாளாக தான் இருக்குது. சிறப்பாக இந்த நாளை செஞ்சு வை பயன்படுத்துறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி கொஞ்சம் பொறுப்புகள் அதிகம். குடும்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட ஒரு பய உணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். நெகட்டிவான எண்ணங்களை தவிர்க்க வேண்டியதும் அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நம்பிக்கையாகவும் உறுதியாகவும் இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக கொண்டு போ நல்ல பலனை அடைய முடியும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் சிந்திச்சு செயல்பட வேண்டியதும் அவசியமாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின்னாடி தான் பலன் இருக்குது. உறவினர்கள் வருகை செலவை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஆனாலும் ஆதாயம் இருக்குது. நண்பர்கள் மூலியமும் பெரியவங்களோட ஆலோசனை கேட்டும் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வியாபாரத்தில் லாபம் குறையாமல் பார்ட்னர்களோட உதவி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட மனசில் திடமும் நம்பிக்கையும் தேவைப்படுது. தடை தடைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியதும் கவனமாக செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்குது. தடைகளை சமாளித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொடக்கூட தேவையில்லாத கருத்து வேறுபாடு ஏற்படுற மாதிரி இருக்குது. தேவையற்ற பேச்சுக்களை பேசாமல் அமைதியாக போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். இல்லைன்னா பிரச்சனைகள் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கம்மியாக இருக்குது. ஆனால் குடும்ப செலவுகள் அதிகமாக இருக்கிறனால அதுவே உங்களுக்கு அதிக பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. சிந்திச்சு செயல்படுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தொண்டை எரிச்சல் மற்றும் உடல் வலி அந்த மாதிரி பதட்டம் காரணமாக ஏற்படுற நோ பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு தியானம் செய்கிறதோ ஓய்வு எடுக்கிறதோ நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு நல்லது இருக்குது. ஆனாலும் நம்ம சூழ்நிலைகளை ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டிங்கன்னா கெட்டத பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் பார்த்துக்க முடியும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் உத்வேகம் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் உங்ககிட்ட தொத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு வேஷ வே வேலையோ காரியம் செய்யும் போதோ வேகத்தோட செய்யுங்க, விவேகத்தோட செய்யுங்க, அவசரத்தில் செய்ய வேண்டாம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஒரு சில சூழ்நிலைகளில் முடிவுகள் எடுக்கிற அளவுக்கு மனநிலை பக்குவமாக தான் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடைகள் இருக்கும், வருத்தப்படாதீங்க. வியாபாரத்தில் லாபம் குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி குடும்பத்தாரோட ஆதரவும் அம்மாவோட ஆதரவும் பெறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. எந்த ஒரு பெரிய முடிவுகளும் பெரிய திட்டங்களும் இன்றைக்கி செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் லாபம் குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட வந்து கொஞ்சம் சிறப்பாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்போ தான் வந்து உங்களோட வேலைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை தலையில் இழுத்து போட்டுக்காதீங்க. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு நீங்களே செஞ்சு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசில் ஓடுற உணர்வுகளை பக்குவமாக வெளிப்படுத்துறது நல்லது. அப்போ தான் உறவில் நல்ல ஒரு மேம்பட உறவு மேம்படுறதுக்கு உதவியாக இருக்கும். வார்த்தைகளை கோபமாகவோ வெறுப்பாகவோ பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது, ஆனால் செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. வங்கி இருப்பு சேமிக்கணும், சேமிப்பு அதிகமாகணும்னா செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்கும். கவனமாக கொஞ்ச நாளாக பண விஷயத்தில் கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற உற்சாகமும் உறுதியான மனநிலை இன்றைக்கி வந்து தேவைப்படுது. அப்போ தான் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுக்க முடியும். தேவையில்லாத மன வருத்தங்கள், தேவையில்லாத கவலைகள் உங்களோட ஆரோக்கியத்தை கெடுக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக தான் இருக்குது. இலக்குகளை நேர்மையாகவும் நல்ல ஒரு விடாமுயற்சியோடு செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்ககிட்ட உறுதியும் தைரியமும் நிறையவே இருக்குது. தன்னம்பிக்கை இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் செயல்களில் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை என்ஜாய் பண்ணுங்கள். எதிர்கொள்கிறதுக்கு ரெடியாக இருங்க. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு பலன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு லாபம் இருக்குது. உறவினர்கள் மூலிமா சுப செய்திகள் வந்து சேரும். செய்யக்கூடிய வேலைகள் திட்டமிட்டு செய்கிறனால எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கான பாதையை இன்றைக்கி நீங்கள் உணர முடியும். சிந்திச்சு செயல்படுறது இன்றைக்கி நாள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் உங்களோட வேலைகளை செய்கிற முறை பார்த்தீங்கன்னா, அதாவது திட்டமிட்ட செயல்பாடு கவனமாகவும் உறுதியாகவும் செய்கிறது நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய ஒரு நாளாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி நேர்மையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. துணை இன்றைக்கி மகிழ்ச்சியாக வச்சுக்கிற மாதிரி இருக்குது. நல்ல புரிதல் இருக்குது. நல்ல ஒரு அந்யுன்யம் இருக்குது. அதிகமான நேரம் துணை கூட ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்கும். வங்கி இருப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கே வளர்ச்சியை பார்த்து உங்களுக்கே மகிழ்ச்சி இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு முதலீடு செய்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் பணத்தை சேமிக்கிறதும் நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மனசு அனுசரணையான நிலையில் திருப்தியான மனநிலையோட ஆற்றல் நிறைஞ்சு இருக்கிறதுனால இன்றைக்கி நாள் ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும். எந்த குறைபாடும் இல்லை. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு துடிப்பான ஆற்றலான ஒரு நாளாக தான் இருக்குது. அனுசரணையான மனநிலையோட சந்தோஷமாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து குழப்பங்கள், பொறுப்புகள் காரணமாக நிறைய பதட்டமும் குழப்பங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசுக்குள்ளே பாதுகாப்பு இல்லாத உணர்வு பயத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. மனசில் இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு குறைவாக மகிழ்ச்சி இருக்கிற மாதிரி இருக்கும். அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. செய்யக்கூடிய காரியங்கள் செயல்களில் பொறுமையாகவும் அமைதியாகவும் திட்டமிட்டு பின்விளைவுகளை யோசித்து செய்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருந்தாலும் சாதகமாக தான் போகும், வருத்தப்பட வேண்டாம். வியாபாரத்தில் லாபம் குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. வீட்டில் பேசும்போது வார்த்தைகளை இன்றைக்கி கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் வார்த்தையில் கட்டுப்பாடு தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும்னா கடினமாக உழைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பேர் கெடுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை தவறுகள் ஏற்படாமல் திட்டமிட்டு கவனமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போது கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட மனசு சிறப்பாக இல்லாமல் தெளிவு இல்லாமல் இருக்கும் போத ரெண்டு பே துணை கூட பேசுகிறத தவிர்க்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பயனுள்ள வகையில் செலவு இல்லை. எல்லாமே விரை விரயமாகவும் தேவையில்லாத செலவுகளாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் கட்டாய செலவாக ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக செலவுகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. குளிர்ச்சியான உணர்வு உணவுகளை தவிர்க்கிறது நல்லது.
அடுத்த ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து நிறைய யோசனைகள், சிந்தனைகள், குழப்பங்கள் நிறைய புத்திலையும் மனசுலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்கள், காரியங்களில் இலக்குகளை அடைய கடுமையாக உழைக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி தெளிவில்லாத மனநிலை காரணமாக முக்கிய முடிவுகளை எடுக்க தவிர்க்கிறது நல்லது. இன்றைக்கி நாள் சிறப்பாக அமைக்க பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவைப்படுது. சுபகாரிய முயற்சிகளில் பெரிய சாதகமான பலன் எதிர்பார்க்காதீங்க. பொறுமை அவசியம். உறவினர்கள் வருகை தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வாக் வார்த்தையில் நிதானம் தேவை. வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு கூட வேலை செய்கிறவங்களையும் பார்ட்னர்களையும் அனுசரித்து போகிறது நல்லது. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட கவனமாக அவங்கள சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் உங்களோட வேலைகளை சிந்தித்து செயல்படுறது, சகஜமாக செயல்படுறது நல்லது. திட்டமிட்ட வேலைகளை முடித்து நேரத்துக்கு முடிக்க முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணைக்கிட்ட கண்டிப்பாக அன்பாக பாசமாக பேசி பழக வேண்டியது அவசியம். இல்லைன்னா நல்ல உறவும் புரிதலும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை புரிதல் குறைஞ்சதுன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து செலவுகள் அதிகமாக இருக்குது. கையில் இருக்கிற பணம் போதுமானதாக இல்லைன்ற வருத்தம் ஏற்படுற மாதிரி இருக்குது. பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்குது. கண் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கலவையாக தான் இருக்குது. சிந்திச்சு செயல்படுறது, நிதானம் அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து உங்களை சுற்றி நடக்கிற சூழ்நிலைகளை சகஜமாக எடுத்துக்கிறது அவசியமாக இருக்குது. உங்களோட உணர்ச்சிகளை வளர்ச்சிகளை தடுக்கிற எந்த முயற்சியும் இன்றைக்கி வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு கோவப்படாமல் ஆத்திரப்படாமல் இன்றைக்கி நாளை பொறுமையாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்சால் உங்களோட அணுகுமுறை விவேகமாக இருக்கணுமே தவிர அவசரப்படாமல் பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. உங்களுக்கு இன்றைக்கி பொறுப்புகள் அதிகம். அதே மாதிரி செய்யக்கூடிய காரியங்கள் செயல்பாடுகளில் தடைகள் அதிகமாக இருக்குது. அதனால் பொறுமை இழக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு பெரிய சாதகமான பலன் எதிர்க்க எதிர்பார்க்க வேண்டாம். நாள் இன்னைக்கு போனால் போதுன்னு கொண்டு போகிறது நல்லது. வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களுக்கு சூழ்நிலை சு அனுகூலமாக கிடையாது.
கூட வேலை செய்கிறவங்களால தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக திறமையாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். பேரை கெடுக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட சகஜமாக பேசி பழகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா விட்டு கொடுத்து சின்ன சின்ன விஷயத்த கூட பெருசாக எடுத்துக்காமல் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. முடிஞ்சால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயம் செய்யுங்க, இல்லைன்னா ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பதட்டம் காரணமாக பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்த அளவுக்கு சில சௌகரியங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆரோக்கியம் பாதிப்படைகிற மாதிரி இருக்கும். தோல் இல்லைன்னா கணுக்காலில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனம். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு செலவுகள் வருத்தங்கள் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. மனசை தெளிவாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு சாதகமான பலன்கள் எல்லா பக்கமும் இருக்குது. செய்கிற முயற்சி எல்லாமே வெற்றி அடைகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நேரத்தில் கொஞ்சம் திருப்தி இல்லாத மனநிலை உங்களுக்கே இருக்குது. தன்னம்பிக்கையோடு வளர்த்துக்கிட்டு உங்களோட முயற்சிகளை கரெக்டாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளை சாதகமான பலன் இருக்குது. நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய நாளாக தான் இன்றைக்கி வியாபாரத்துலேயும் தொழிலையும் இருக்குது. உங்களோட செயல்பாட்டுக்கு வீட்டில் இருக்கிறவங்களும் கூட பிறந்தவங்களும் ஆதரவாக இருப்பாங்க. உறவினர்கள் வருகை நல்ல ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் லாபம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. சிறப்பான திட்டமிட்ட செயல்பாடு இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நேரத்துக்கு முடிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை விரும்பி செய்யக்கூடிய நாளாகவும் சந்தோஷமாக ச செய்யக்கூடிய நாளாகவும் தான் இன்றைக்கி இருக்குது. எந்த குறைபாடும் கிடையாது. உங்களோட செயல்பாடு நல்ல ஒரு முன்னுதாரணமாக எல்லாருக்குமே அமைகிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பயனுள்ள விஷயங்களை பேசி முடிவெடுக்க எதிர்காலத்துக்கு உண்டான முடிவெடுக்கிறதோ இல்லைன்னா திட்டமிடுறதோ இன்றைக்கி நல்லதாக இருக்கும். இனிமையான தருணங்கள் உங்களுக்கு இன்றைக்கி நிறையவே இருக்குது. துணக்கூட ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. பயனுள்ள விஷயத்துக்காக செலவு செய்கிறது மனசுக்கு திருப்தி தர மாதிரி இருக்கும். சேமிப்பும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முழு முழு ஆரோக்கியத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த குறைபாடும் கிடையாது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு ஏற்றமிக்க லாபமிக்க ஒரு நாளாக தான் இருக்குது. செய்ய கா செய்கிற காரியங்கள் எல்லாமே சாதகமாகவும் உங்களுக்கு மலி மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமையும்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொறுப்புகள் வேலையிலையும் சரி, செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள்லேயும் சரி, கொஞ்சம் த கடினமாக உணர்கிற மாதிரி இருக்குது. தடைகள் தாமதங்கள் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. கட்டுப்பாட்டை இழக்காத ஒரு நாளாக கொண்டு போகிறது நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் பொறுமையும் உறுதியும் அவசியமாக தேவைப்படுது. சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன் இல்லை, கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். பெருசாக எதிர்பார்க்க வேண்டாம். உறவினர்கள் வருகை குடும்பத்துக்குள்ள சச்சரவை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக பார்ட்னர்கள்கிட்டேயோ இல்லைன்னா பெரியவங்க கிட்டேயோ ஆலோசனை கேட்டு நடக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படாமல் இன்னைக்கு சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட பணிகள் சுமூகமாக நடக்காது. கூட வேலை செய்கிறவங்களோட அமைதியாக கொண்டு போகிறது, அனுசரித்து கொண்டு போகிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. திட்டமிட்ட செயல்பாடு, கவனமான செயல்பாடு இன்றைக்கி உங்களுக்கு வேலையில் உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணை உங்களை அவாய்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. எரிச்சலை துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அனுசரித்து போகிறது நல்லது. சூழ்நிலைகளை சென் சென்சிட்டிவாகவோ எமோஷ்னலாக எடுக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கம்மியாக தான் இருக்குது. பற்றாக்குறை இருக்கிறனால மனசில் குழப்பம் ஏற்படுற மாதிரி இருக்குது. பயனுள்ள வகையில் சில பணத்தை பயன்படுத்த முடியாதுன்ற வருத்தமும் உங்ககிட்ட அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்கள் மற்றும் தொடைகளில் பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கோங்க. அதுக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. வருத்தப்பட வேண்டாம். ஆக மொத்தம் மகர ராசி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு தடைகளும் தாமதங்களும் நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கிறாய். தேவையில்லாத விஷயங்களை முடிவுகளை எதுவும் எடுக்க வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு மனசில் குழப்பிக்க வேண்டாம். பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. பெற்றோர் கூடவும் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி மனசை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் காரணமாக தேவையில்லாத சிந்தனைகள் குழப்பங்கள் நிறையவே இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு பாட்டு கேட்குறது, வெளியில் போகிறது நல்லதாக இருக்கும். சுபகாரிய முயற்சிகளை சின்னதாக முன்னேற்றம் தெரியும். வியாபாரத்தில் அடுத்தவங்களோட உதவியால் நஷ்டம் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். நீங்கள் உங்களோட மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்களை செய்கிறது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல் தரும். குறிப்பாக தெய்வீ தெய்வீக ஈடுபாடு, தெய்வ வழிபாடு உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போக வேண்டியது இருக்குது. முடிஞ்சால் வேலை அதிகமாக இருக்கிறனால அடுத்தவங்கள தட்டி கொடுத்து சகஜமாக பேசி பழகி அவங்க மூலிமா உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. பலன் எதுவும் எதிர்பார்க்காம இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொணக்கூட தேவையில்லாத வாக்குவாதமும் விவாதமும் ஏற்படுற மாதிரி இருக்குது. மனசை பொறுத்தளவுக்கு அமைதியாக வச்சுக்கிட்டு தொணக்கூட இன்றைக்கி பொறுமையாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்கிறது நாளை கொஞ்சம் சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் காரணமாக தேவையில்லாத செலவுகள் அதிகமாக இருக்குது. வீடு புனரமைப்புக்காக கொஞ்சம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது கட்டாய செலவாக இருக்கிறதுனால அதையும் பார்க்க வேண்டியிருக்கு. கவனமாக பணத்தை கையாள வேண்டியதும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கால் வலி, முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய, ஓய்வு எடுக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்னைக்கு உங்களுக்கு நாளை பொறுத்த அளவுக்கு உங்ககிட்ட அதிகமாக உறுதி தேவை, தன்னம்பிக்கை தேவை, பாசிட்டிவ் ஆட்டிடியூட் தேவை. அப்போ தான் வந்து இந்த நாள் உங்களுக்கு சாதகமாகவோ இல்லைன்னா சுமாராகவோ கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள், தேவையில்லாத எண்ணங்களை போட்டு குழப்பிக்க வேண்டாம். மனசை தெளிவாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான பலன்கள் இல்லை. வீட்டில் என்னன்னே தெரியாத ஒரு குழப்பம் போயிட்டுருக்கு, பிரச்சனைகள் போய்கிட்டுருக்கு. மனசில் பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. சிந்திச்சு நாளை வந்து பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். செய்யக்கூடிய காரியங்களை தடை, தாமதங்கள், சவால்கள் இருக்குது. பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பேர் கெடுறதுக்கும் இன்றைக்கி நாள் அமைப்பாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி நாளை சிந்திச்சு செயல்படுறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிரச்சனைகள் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியாது. அது உங்ககிட்ட இருந்து உங்களோட குழப்பமால் குழப்பம் ஏற்படுறதுனால துணைக்கிட்ட உங்களோட எரிச்சல் ஏற் காட்டுறவும் வேகம், கோபம் எல்லாத்தையும் காட்டுற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அமைதி ஒதுங்கி போகிறது இன்றைக்கி நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் வரவு இருந்தாலும் உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு முடியாது. கடன் வாங்குற மாதிரி இருக்குது. வீண் செலவுகளை கட்டுப்படுத்தி கடனை தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பதட்டமும் குழப்பமான மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தில் குறைபாடு நிறைய இருக்குது. கவனம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் மீனராசிக்கு இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ எந்த ராசி அதிகமாக வருதோ அந்த ராசிக்கு உண்டான புது புதுசான விஷயங்களை சொல்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. எந்த ராசிக்கு எந்த கிரகம் சாதகம் பாதகம் எல்லாமே சொல்ல விருப்பமாக இருக்குது. முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கும் பார்க்கட்டும், அவங்களும் பலன் அடைகிற மாதிரி சில விஷயங்கள் சே தேவை.
உங்களோட கருத்துக்களை பதிவிடுறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். அப்போ தான் நாங்கள் எங்களோட வேலைகளை மேம்படுத்த முடியும். நன்றி, வணக்கம்.